Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ஓமப்பொடி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஓமப்பொடி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். கூடவே கால் கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, கால் டீஸ்பூன் ஓமத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஓமத்தை பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதிலிருந்து ரெண்டு குழிக்கு ரெண்டு அளவு எண்ணெயை நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை சேர்த்து செய்யும்போது நம்ம ஓமப்பொடி நல்லா மொறுமொறுன்னு வருங்க. இப்போ ஒரு கட்டைக்கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து முறுக்கு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு கொஞ்சம் லூஸான பதத்துக்கே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஓமம் பிழியும் போது ஈஸியாக வரும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ ஒரு முறுக்குழால நம்ம ஓமப்பொடி அச்சியை சேர்த்து செட் பண்ணிக்கலாம். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெயை தடவி நம்ம முறுக்குழாவில் இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற அச்சிலையும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவுலேருந்து கொஞ்சமாக உருண்டியை உருட்டி நம்ம அச்சில் சேர்த்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி லாக் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம எண்ணெய் நல்லா சூப்பராக சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஓமத்தை பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி டைரெக்டாகவே பிழிஞ்சிக்குங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெயுடைய சலசலப்பு அடங்கினதும் ஓமப்பொடி ரெடி ஆகிடுங்க. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஓமப்பொடியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூணு கொத்து கருவேப்பிலையே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆனதும் ஓமத்தில் தூவிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ஓமப்பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராகவும் இருக்குங்க. நம்ம கடைங்களை வாங்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. வீட்டிலே நம்ம ரெண்டு கப் மாவு வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.